ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை திங்கட்கிழமை மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. எல்லாமே முடிந்தது போல் இருக்கின்றதே சாயப்பா, நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா உனக்கு? இதற்கு மேல் கிடைக்குமா, நினைத்தது நடக்குமா, அனைத்தும் சாத்தியமாகுமா என்றெல்லாம் உன் மனதுக்குள்ளேயே நீயே கேள்வி கேட்டு சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? அதே சமயத்தில் நீ பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். உன் பயத்தை போக்கவும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கவும் தான் இன்று ஒரு சத்திய வாக்கோடு உன்னை சந்திக்க வந்துள்ளேன். இதோ நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக புரிய வைக்கவே உன் சாயப்பா இன்று உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையில் இருந்து வருபவைதான். சிலது உனக்கு சந்தோஷமான சூழலும், சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கத்தான் செய்யும். சில வலிகளையும் காயங்களையும் கூட தரலாம் அந்த தருணத்தில். இந்த வாழ்க்கை இப்படித்தான் என் செல்லமே, எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடுமுரடான பாதையை கடந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாக ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முயற்சி செய்யும் போதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலைகளைத்தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் நான் நடத்துகிறேன். இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்து கொள்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கின்றாய் என்று திரும்பி பார்க்கிறாயா? சற்று திரும்பி பார், சற்று பின்னோக்கி பார். நீ வெற்றி கண்ட என் செல்ல பிள்ளை நீ என்பதை அந்த தருணத்தில் உணர்வாய். நீ உதிரியான பொருளாய் இருந்தாய், பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே 1000 எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்து வந்தாய். எழுந்து நடக்கும் போதும் அதில் சில நேரம் கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டாய். இப்போதெல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது எது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்துள்ளாய் என் செல்லப்பிள்ளை நீ. இப்போதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து நிச்சயமாக ஜெயிக்க முடியும் என்பதை நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும்.
நீ பாசத்திற்காக சில இடத்தில் இயங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை பார்க்க இந்த சாயப்பாவினால் முடியவில்லை. எந்த இயக்கமும் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். ஏனென்றால் உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை பொழிய நான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை, கணவி, மனைவி கூட ஒரு சில எல்லை வரை மட்டும்தான் உன் கூட வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக இருக்கப் போவது உன் சாயப்பா நான் மட்டும்தானே. அதை புரிந்து கொண்டு உன் துன்பத்தையும் இன்பத்தையும் சரிசமமாக வைத்துக்கொள்ள உன்னை முதலில் பக்குவப்படுத்திக் கொள். ஆகவே என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு நல்லதொரு பெயரும் நல்லதொரு புகழும் கிடைக்க காலம் நெருங்கி வந்துவிட்டது. இந்த சாயப்பாவிடம் நீ என்னிடம் வேண்டியபடி உன் வேலைகளை எல்லாம் தானாகவே நடந்து முடியும்படி நான் செய்து விடுவேன். ஆனால் நீயும் அதில் கொஞ்சம் பங்கேற்று சிரமப்படுவதாக தோன்றும் அந்த சமயத்தில். ஆனால் அவைதான் உனக்கு நல்லதொரு பெயரை வாங்கித் தரும். நீ எவ்வளவு தீவிரமாக வேலையை முடிக்க போராடுவாய் என்பதை நான் அறிவேன். இப்போது அனைவரும் அறிவார்கள். நீ செய்ய நினைக்கும் புதிய முயற்சிகளை செய்யலாம். எல்லாம் உன் நன்மைக்காகவே நடக்கின்றன. அதை முதலில் புரிந்து கொள் என் செல்லமே. அதே நேரத்தில் ஓலை குடிசையானாலும் குடும்பமாய் வாழப் பழகு. என்னதான் சம்பாதித்தாலும் பெற்றோரோடு வாழப்பழகு. இளமையின் வலிமையே இருந்தாலும் விட்டு கொடுக்க பழகு. ஏனென்றால் உன் குடும்பத்தை தவிர இந்த உலகில் எதையும் நீ பெரிதாய் சம்பாதித்து விடப் போவதில்லை என் செல்லமே. ஆகவே இதை நான் சொல்வதை சற்று பழகிக்கொள்ள கற்றுக்கொள் என் செல்லமே. அதே நேரத்தில் சேமிக்கும் பழக்கமோ நம்மை செழுமையாக வாழ வழிவகுக்கும். ஆனால் நன்றி உணர்வு பழக்கமோ நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மறந்துவிடாதே. வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல என்றும் முழுமையாய் பிரகாசிக்க. அது நிலாவை போன்றது. அதில் வளர்பிறை தேய்பிறை என அனைத்தும் இருக்கும். ஆனால் ஒரு நாளும் மறைந்து போக மாட்டாய் என் செல்லமே. எனது செல்ல பிள்ளையின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே தான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக என் செல்ல பிள்ளை நம்புவான் என்பதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசீர்வாதத்தால் உருவாக்கப்பட்டது என்பதை அவன் நிச்சயமாக நன்கு அறிவான் என் செல்லமே.
ஆகவே நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. உறவுகளுக்குள் இருந்த மனக்கசப்பு மற்றும் பிரச்சனைகளை சுமூகமாக பேசி முடிப்பீர்கள் நாளை. அடுத்தடுத்து பயணம் மேற்கொள்ளும் சூழல் உருவாகும் என் செல்லமே. அந்த சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எதிலும் அவசரம் வேண்டாம். நிதானமாக பொறுமையாக செயல்படு. பொறுமையாக அனைத்தையும் செய்து முடிக்க திட்டமிடு. எல்லாம் சரியாக நடக்கும். மனதில் பழையவற்றை சுமக்க வேண்டாம். பழைய நடந்து போன நிகழ்வுகளை நினைத்து நினைத்து சுமந்து செல்ல வேண்டாம். எது வந்தாலும் பார்த்து கொள்வோம் என்று நம்பிக்கையோடு நாட்களை நகர்த்து என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருளால் என்னால் எதையும் நிதானமாக கையாள முடியும் என்று நிச்சயமாக மனதிற்குள் எண்ணி நீ ஒரு உதாரண பிள்ளையாக எல்லோருக்கும் திகழ வேண்டும். நான் சொல்வதை நிதானமாக கவனத்துடன் கேட்டு செயல்படு என் செல்லமே. ஆகவே என் வாக்குகள் நம்புவதற்கு கடினமாக உனக்கு தோன்றினாலும் அது நடக்கும்போது நீ உன் மனம் மகிழ்வதைக் கண்டு இந்த சாயப்பா மகிழ்ச்சி அடைகிறேன். மிகவும் மகிழ்ச்சி முக்கியமானது என் செல்லமே. மகிழ்ச்சி தொலைய நம் அகம் எப்போதும் காரணமாக இருக்கக்கூடாது. உன் மனதை மகிழ்ச்சியின் பாதைக்கு திருப்புவது உன் வேலைதான். ஏதாவது ஒரு சிறிய மகிழ்ச்சியான என்று ஒன்று உன் வாழ்வில் இல்லாமல் இருக்காது. மனதை அதை நோக்கி திருப்பு. உன் மகிழ்ச்சி படிப்படியாக அதிகரிப்பதை நிச்சயமாக உணர்வாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும் என் செல்லமே. நீ தோய்வின்றி உற்சாகமாக உழைக்க வேண்டியது நிச்சயமாக அந்த தருணத்தில் இருக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.